இன்னும் ஒரு செய்தியை பாரு, கனவுடைய உண்மைத்தன்மை சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. சஹீஹுல் புகாரியில் ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முஸ்லிம்ல நாலாயிரத்தி இருநூறாவது செய்தி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுமை நாள் நெருங்க நெருங்க, மறுமை நாள் நெருங்கி வர வர லா தகாது துஹ்தி, அதாவது ருயல், அதாவது முஃமின், முஃமினுடைய கனவுகள் வந்து லா தகாது துஹ்தி, பெரும்பாலும் தவறாக கனவுகள் அமைய வாய்ப்புகள் குறையும் என்றாங்க ரசூலுல்லாஹ். மறுமை நாள் நெருங்க நெருங்க பெரும்பாலும் கனவு என்ன செய்யும், முஃமினுடைய கனவு உண்மையாகவே இருக்கும். இது எப்படி? ஒருவர் அன்றாட வாழ்க்கையில் உண்மையானவராக வாழ்கிறார், உண்மையானவராக வாழுகின்றவருக்கு பெரும்பாலும் கனவுகள் உண்மையாக இருக்கும். அப்படின்னு அர்த்தம் என்ன? சின்ன சான்ஸ் இருக்காங்க கனவுகள் பொய்யாக இருக்க, தவறான கனவுகளாக இருக்க சின்ன சான்ஸ் இருக்குது. இந்த சின்ன சான்ஸ் இல்லாம போயிரும். எப்ப? மறுமை நாள் நெருங்க நெருங்க. எப்படி விளங்கிடக்கூடாதுண்டா, எல்லாருமே பெரும்பாலும் உண்மையான கனவு தான் காணுவாங்கன்னு விளங்கிடக்கூடாது. பெரும் யாரு அன்றாட வாழ்க்கையில உண்மையாக இருக்கிறாங்களோ அவர்கள் தான் உண்மையான கனவுகள் காண்பார்கள். ஆனா அங்க என்ன சான்ஸ் இருக்குது? பொய்யான கனவுகள் காண வாய்ப்பு இருக்குது. ஆனா பொய்யான கனவுகளோட வாய்ப்புகள் குறைஞ்சு கொண்டே போகும், உண்மையான கனவுடைய வாய்ப்புகள் அதிகரிச்சு கொண்டே வரும். எப்ப? மறுமை நாள் நெருங்க நெருங்க. இப்ப மறுமை நாள் நெருங்க நேரத்துல பெரும்பாலும் பொய்யான கனவுகள் மூமின்களுக்கு தோன்றாது, சிறந்த கனவுகள் தான் என்ன செய்யும், தோன்றும். இதற்கு அறிஞர்கள் இப்படி ஒரு விளக்கம் சொல்றாங்க, அது நியாயமான விளக்கமும் தான். என்ன அது நியாயமான விளக்கம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கனவுகள் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய ஒரு தேவையில்லை, வகை இறங்குது. எல்லா வகையிலும் அவங்க ஈமானுக்கு நெருக்கமான சூழல்ல இருக்கிறாங்க. காலம் போக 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 நம்பிக்கை ரீதியான செய்திகள் ஊட்டக்கூடிய ஒரே வழி அது கனவுகள் தான். இறைவன் புறமிருந்து ஒரு நம்பிக்கையான செய்திகள் ஊட்டுவதற்கு ஒரே வழி கனவுகள் தான். அப்போ ஒரு மூமினுடைய கனவு என்ன செய்யாது, ஒரு மூமினுடைய கனவு அந்த காலத்துல வந்து பலிக்கா, அந்த காலத்துல அதிகமாக என்ன செய்யும், பலிக்கும். அது உண்மையான கனவாக என்ன செய்யும், இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த சொன்ன இந்த செய்தியை சேர்த்து வழங்கினீங்கடா, எந்த அளவுக்கு நம்ம உண்மையாளர்களாக வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களது கனவுகள் உண்மையாக இருக்க வாய்ப்பு அதிகம். அதுவும் மறுமை நாள் நெருங்க இன்னும் என்ன வாய்ப்பு அதிகம் என்பதை இந்த செய்தி சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக, அதாவது இது கனவுகளுடைய உண்மை தன்மையோடு சம்பந்தப்பட்ட பகுதி. மூன்றாவது, கனவுகள் எத்தனை வகை என்று இஸ்லாம் சொல்லுது. இன்றைக்கு தான் நாம கனவு ஃபர்ஸ்டா படிக்கிறோம் இல்லையே, எவ்வளவு கனவுகளை பத்தி படிச்சிருப்போம். கனவுகள் எத்தனை வகை என்று இஸ்லாம் சொல்லுது. இந்த கையில மூணு வந்து மூணா மூன்று வகைன்னு என்ன செய்கிறது இஸ்லாம், என்ன செய்கிறது சொல்லுகிறது. மூன்று வகைன்னு கனவுகளை சொல்லுது. ஒன்று என்ன என்று சொன்னால், இது புகாரில ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முஸ்லீம்ல நாலாயிரத்தி இருநூறாவது இலக்கம். ஒன்று என்னன்னு சொன்னால், இதுல வந்து அறிஞர்கள் எப்படி பிரிப்பாங்கன்னா, ரஹ்மானி, நஃப்சானி, ஷைத்தானி என்று. ரஹ்மானியுடைய என்ன? இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள். நஃப்சானி என்றா அவன் சும்மா பேசிக்க நிற்கிறது, அவனோட பேசிக்க நிற்கிற கனவுகள். மூன்றாவது ஷைத்தானி, இது ஷைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடிய கனவுகள். இந்த மூன்று விதமான கனவுகள் இருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு எப்படி சொல்றாங்கன்னா, அர்-ருயா தலாசா, ருயா மினல்லாஹ் வ ருயா தஹ்ஸீனும் மினஷ் ஷைத்தான் வ ருயா மிம்மா யுஹத்திஸு பிஹி الرجل நஃப்ஸஹு ஃபில் யக்லத்தி ஃபயராஹு ஃபில் மனாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கனவுகள் மூன்று வகை, மூன்று வகையான கனவுகள் உண்டு அப்படின்றாங்க. முதல் வகை ருயா மினல்லாஹ், இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தி அவருக்கு. அது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய செய்தின்னா வகை மக்களை போய் சொல்லுங்கன்ற செய்தி அல்ல, அவருக்குரிய ஒரு செய்தி அது. அல்லாஹ் புறம் அல்லாஹ் என்ன செய்ய அவர்களுக்கு உள்ளத்துல ஏற்படுத்துவான். இரண்டாவது, சைத்தான் ஒரு மூமினை கவலைப்படுத்துவதற்காக கொடுக்கக்கூடிய செய்தி. மூன்றாவது, நனவுல நடக்கக்கூடிய விஷயங்கள், கனவுல தோன்றக்கூடிய செய்தி அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த மூன்றை கொஞ்சம் விளக்கப்படுத்தணும். பெரும்பாலும் கனவுகள் என்று வந்து மக்கள் நினைக்கக்கூடிய விஷயம் எது தெரியுமா? தூக்கம் இல்லாம தடுமாற நேரத்துல வர கனவுகள். அது என்னன்னு சொன்னா, அவள் தூங்கவே இல்லை. அவர் உண்மையை சொல்ல போனா தூங்கல, தூங்க ட்ரை பண்ணி ஒரு தூக்கம் மட்டும் போயிட்டு இருக்கும். அது தூங்கல, தொட்டால் முழிச்சிருவாரு. அந்த டைம்ல நிறைய பேர் நிறைய கனவு காணுவாங்க. இல்லைங்களா? போற மாதிரி முன்னேற மாதிரி புதிய நெட்வொர்க் திறக்கிற மாதிரி எல்லாம் கனவெல்லாம் கண்டு பெரும் பணக்காரனாக எல்லாம் முடிஞ்சு யாரை தட்டினோ எழும்பிடுவார். அதோட வந்து கேள்வி கேட்கறது, நான் இன்றைக்கு ஒரு கனவு கண்டேன், என்ன பெரிய பிசினஸ் ஆரம்பிக்கிற மாதிரி அப்படின்னு. எத்தனை மணிக்கு? சுப ஏழு மணிக்கு. இது ஒரு கனவானு கேட்கிறேன், சரியா? சுப ஏழு மணிக்கு இப்படி ஒரு கனவு கண்ட மாதிரி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஆனா இது பெரிய தொந்தரவு. அந்த கனவல்ல அது உண்மையில. என்ன முதல்ல நினைக்கணும்டா, நம்ம தட்டி இப்படி எழும்புற லெவல்ல இருக்கிறதெல்லாம் கனவல்ல. ஏன்டா மனசு எப்பயும் ஆஃப் ஆகாது, அது ஒண்ணுல தான் இருக்கும். அதை முதல்ல அவனை தூங்கின ஒரு ஆளுக்கு எல்லாம் ஆஃப் ஆகி ஒரு சிந்தனை இல்லாம அப்படியா இருக்கிறாரு? அப்படி இல்லை. நிறைய பேர் ஆழ்ந்த தூக்கம் தூங்குவது பொதுவாக குறைவு. ஆழ்ந்த தூக்கம் தூங்குவது பொதுவாக குறைவு. ஆழ்ந்த தூக்கம் என்பது அது ஏற்படக்கூடிய நேரம் குறையும். ஆழ்ந்த தூக்கம் எப்படி இருக்கும்? இப்பதான் தூங்கி இப்போ தட்டி எழுப்பினோடனே எட்டு மணி நேரம் போனது விளங்காம இருக்கும். நிறைய பேருக்கு அப்படி அல்ல. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க, அரை மணி நேரத்துக்கு ஒருக்க, இன்னும் டைம் இருக்கு போல இருக்குது அப்படி என்று தான் நிறைய பேருடைய தூக்கம் என்ன செய்யுது, போய்கின்றிருக்குது. இப்படி இருக்கிற நேரத்தை, அந்த தூக்கம் இல்லாம இருக்கிற நேரத்தை நிறைய செய்திகள் அவன் அவனோட பேசிக்கொள்வான். நிறைய செய்திகள் பேசப்படும். அப்படி இப்படி இப்படி அதுல நிறைய விஷயங்கள் நடக்காத உலகத்துல சாத்தியம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் கனவுல போயிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் எடுத்து எடுத்து இதனுடைய விளக்கம் என்ன, இதனுடைய விளக்கம் என்ன, அவருடைய விளக்கம் என்ன, ஒழுங்கா தூங்கணும், அவ்வளவுதான். அவருடைய விளக்கம் என்ன, ஒழுங்கா நம்ம என்னது தூங்கினா மட்டும் அந்த கனவுகளோட விளக்கங்களை ஒழுங்கா கிடைக்கும். இது மாதிரி இந்த கனவே வராது, இந்த நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு என்ன செய்யாது, இதுக்கு பிறகு வராது. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுஹத்திசுல் மர்உ நஃப்ஸஹ.
ஒவ்வொரு மனிதனும் தன்னோடு பேசிக்கொள்ளக்கூடிய செய்திகள், ஒவ்வொரு மனிதனும் தன்னோடு பேசிக்கொள்ளக்கூடிய செய்திகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யுஹத்திசுல் மர்உ நஃப்ஸ, பாத்தீங்களா என்ன, அவனும் மனசும் பேசுறது, அவனும் மனதும் பேசிக்கொள்ளக்கூடிய இந்த மாதிரி கட்டத்துல வாய் உளம்புறதெல்லாம். தூக்கத்துல நேரத்துல பாருங்க, நிறைய விஷயம் தன்னோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல வாய் உளம்பிக்கிட்டு இருப்பாங்க. தட்டி விட்டா உடனே எழும்பிடுவார், தட்டி விட்டா உடனே எழும்பக்கூடிய லெவலில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இது வந்து இன்றைக்கு வந்து சயின்ஸ் ஒரு முன்னேறிக்கக்கூடிய காலம். தூக்க நேரத்துல ஒரு மனிதனுடைய சிந்தனையில என்ன நடக்குது, எப்படிப்பட்ட நிலைகள்லாம் உண்டாகுது என்று டெவலப் ஆகி போய் இப்ப இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறாங்க. என்ன கனவு வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மெஷின் செட் பண்ணிட்டா சரி. உங்களுக்கு என்ன கனவு வேணும், நல்ல கனவு வேணும்னா அதை அதுக்கேற்ற மாதிரி திருப்பி திருப்பி வச்சுக்கணும். அந்த கனவு நல்ல கனவு என்ன செய்யும், நல்ல கனவுண்டா உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான கனவு அது வந்து கண்டு. இது கனவல்ல, சொல்ல போனால் இது கனவல்ல, உங்களோட மனசை நீங்க சந்தோஷப்படுத்துறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். எப்படி நீங்க கண்ணை பொத்திக்கிட்டு நல்ல விஷயங்களை யோசிக்கலாமோ, நல்ல விஷயங்களை கற்பனை பண்ணலாமோ, கற்பனை பண்றதுல மனசு நல்லா சந்தோஷப்படுமோ, அதுக்கான உபகரணம் தான் அது. கனவல்ல. இஸ்லாத்துடைய பார்வையில் அது கனவல்ல, இஸ்லாத்துடைய பார்வையில அது கனவல்ல. ஆனா ரசூலா கனவோட வகையில தான் சொல்றாங்க அதை, ஒரு மனிதன் தன்னோடு பேசிக்கொள்ளக்கூடியவைகள். இது வந்து இந்த மாதிரி கனவுகள் என்பது இப்போ உதாரணமாக நிறைய சாப்பிட்டு தூங்கினீங்கன்னா கனவு வரும். சகருக்கு புறம் நிறைய பேர் கனவு வரும், விளங்கிட்டா. அது காரணம் என்ன, நல்லா சாப்பிட்டு இருப்போம், சாப்பிட்டு தொழுது முடிச்ச வரும் அந்த சாப்பாட்டுடைய விளைவின் காரணமாக என்ன செய்யும், நிறைய கனவு வரும். அப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும், அது ஒரு கனவா இருக்கும். அதெல்லாம் என்னது, சிலர் பெட்ல தூங்கிட்டு இருப்பாங்க, தட்டாறு மலையிலேருந்து விழுற மாதிரி என்ன செய்வாங்க, கீழே விழுந்துருவா. பார்த்தா மலையல்ல, இங்கதான் இருக்கிறாரு. சாப்பாடு, தூக்கமின்மை அல்லது திடீர்னு நம்ம தூங்குற அந்த தூக்கத்துடைய அம்சங்கள், அதுக்கான காரணம். இதெல்லாம் இதுல சேர்க்கணும். யுஹத்திசுல் மர்உ நஃப்ஸ, மனிதன் தன்னோடு பேசிக்கொள்ளக்கூடிய செய்திகள். இதையெல்லாம் கொண்டு வந்து பிள்ளைகள்கிட்ட, மனைவிட்ட, குடும்பத்திட்ட சொல்லி பயமுறுத்தக்கூடாது. நம்ம அதுல கார கனவுகள் இருக்குது, இதெல்லாம் வந்து வித்தியாசமான பயங்கரமான கனவுகள்லாம் வரலாம். அதெல்லாம் கொண்டு போய் என்ன செய்யக்கூடாது, சொல்லிடக்கூடாது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு கனவு சொல்றாங்க. என்ன, நனவுல கண்டதெல்லாம் கனவுல காண்றது. இது இப்ப இன்றைக்கு கூட இந்த மாதிரி கேள்வி யார்கிட்டையும் வந்து பார்த்தீங்க கேள்விகள் வரும் தானே, அதுல இருந்து நீங்க விளங்கிக்கலாம். நிறைய இந்த கனவு காண்றது இளைஞர்கள். காரணம் படம் பார்க்கறது, எல்லா படத்தையும் பயங்கரமா பார்க்கறது, அதெல்லாம் கனவுல காண்றது. பார்த்துட்டு நான் ஒரு கனவு ஒன்று கண்டேன், மலையில கொண்டு போய் என்னைய வச்சு அடிக்கிற மாதிரி கனவு கண்டேன்னு சொல்லி நம்ம நேரடியா விசாரிக்க இயலாது. நீங்க நேத்து என்ன படம் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, அந்த கனவுக்குரிய விளைவு அதுதான். இன்றைக்கு நிறைய பேர் நனவுல காணக்கூடிய சசுலாம் சொல்றாங்க எப்படி, அவ எது நனவுல கண்டானோ அதை என்ன செய்வான், கனவுல ரிப்பீட் பண்ணுவான்.
கனவுல என்ன செய்வான், அதை வந்து திருப்பி மீட்டுவான். அந்த மீட்டல் அவனுக்கு கனவுல நேர கண்டோனே பேசாம இருந்தான், தன்னை அதோட சம்பந்தப்படுத்தி கனவுல கண்டோனே பயங்கரமா என்ன செய்வான், அதை கற்பனை பண்ணக்கூடிய இதுல பாக்குறோம். இந்த மாதிரி நடக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுடைய எடுத்து பாருங்க, சிறுவர்கள் இருக்குது, குறிப்பா சிறுவர்கள் நீ பார்க்கலாம். அவனை நீங்க எப்படி நடத்துறீங்களோ அது மாதிரி அன்றைக்கு கனவு கண்டுருவான். அன்றைக்கு அவன் வந்து பயங்கரமா ஏதாவது வேற வேற கார்ட்டூன்கள்ல அதுல எல்லாம் இருந்தானா அவன் நைட் ஃபுல்லா அதுதான் அவனுடைய இதெல்லாம் அதுதான் இருக்கும். அந்த கனவு தான் காணுவான், அதான் பேசிக்கிட்டு இருப்பான், அதைத்தான் என்ன செய்வான், பேசிக்கிட்டு இருப்பான். அதுக்காக வேண்டி என்ன மகன் நல்ல கனவு காண்றான் அப்படி டெவலப் பண்ணி விடுறது அதை இல்ல, அது வந்து என்ன, அது தவறு. இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். தன்னைத்தானே பேசிக்கொள்ளக்கூடிய கனவுகள், இந்த மாதிரியான நிகழ்வுகள் உள்ள விஷயங்கள். அடுத்தது ஷைத்தான், நீங்க வாழ்க்கைக்கு சம்பந்தம் இருக்காது, ஷைத்தான் பயங்கரத்தை உண்டாக்கி உங்களோட மனசுல கவலை ஏற்படுத்தணும் என்பதற்காக உண்டாக்குற கனவுகள். அது ஷைத்தான், ஷைத்தானுடைய நோக்கங்கள்ல உண்டு. நிறைய பேர் நினைக்கிறாங்க வழிகெடுக்கிறது மட்டும்தான். நாங்க ஒரு தொடர் பேசிட்டு அதை நிறுத்திட்டோம். அதுல அடுத்த பகுதியாக தான் வழிகெடுக்கிற மட்டுமல்ல சைத்தானுடைய நோக்கம். உங்களை வழிகெடுத்துட்டாண்டா அடுத்தது யுஹ்சி, கேவலப்படுத்தணும். ஏனென்றால் சைத்தானுக்கு முதலாவது கிடைச்சது மனிதனால எது தெரியுமா? கேவலம். மனிதனால முதலாக கிடைச்சது கேவலம். என்ன, அவனை களிமண்ணால படைச்சிக்கிறேன், என்னை நெருப்பால படைச்சிக்கிறேன், நான் எப்படி அவனுக்கு சுஜூத் செய்யறது அப்படி என்ன நினைத்து அல்லாஹ் தாலா என்ன கேட்டான்னு சொன்னா, அதுல உனக்கு என்ன பெருமை அடிக்க இருக்குது, உனக்கு என்ன அதுல பெருமை அடிக்க இருக்குது அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்டான். கேட்டுட்டு மனிதர்களை பத்தி அல்லாஹ் தாலா சொல்றான், வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய சந்ததியை நாங்கள் சங்கைப்படுத்தினோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், அவர்களை கடலிலும் நிலத்திலும் நாம் சுமந்தோம். சங்கைப்படுத்தினோம் என்ன, சைத்தானையே சுஜூது செய்ய வச்சான் அல்லாஹ். ஆனா சுஜூத் செய்யல, மறுத்தான் சொன்னதுக்கு. எந்த சைத்தான் மனிதனை கேவலப்படுத்தினானோ அந்த சைத்தானை தான் நம்ம என்ன செய்யறது, ஃபாலோ பண்றது. எவன் எங்களை சங்கைப்படுத்தினானோ அவனோட என்ன செய்வதில்லை, சரியாக நடந்து கொள்வதில்லை. அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்றான், உங்களை அவன் வழிகெடுத்து கேவலப்படுத்துவான். வெறும் வழிகேட நிக்க மாட்டான். ஒருத்தர் வழிகெடுத்து அவர் கெட்டு பேத்துட்டு, சரி இவர் கெட்டு பேத்திக்கிறாரு, இவர் கெட்டு போன விஷயத்தை நம்ம பாதுகாத்தா தான் இவர் தொடர்ந்து அந்த கெட்ட விஷயத்துல என்ன செய்வாரு, இருப்பார். அப்பதான் இருப்பாரு. ஒருத்தர் லஞ்சம் வாங்குறாரு, லஞ்சத்தை எப்ப தொடர்ந்து வாங்குவாரு? லஞ்சம் வாங்குறது அகப்படக்கூடாது, அப்பதானே வாங்குவாரு. லஞ்சம் தொடர்ந்து வாங்குறது தானே சைத்தானுக்கு சந்தோஷமா இருக்கும். அப்படி செய்ய மாட்டான் சைத்தான். லஞ்சத்தையும் வாங்க வைப்பான், அடுத்தது அகப்பட வைப்பான். சைத்தானுக்கு நீ தொடர்ந்து செய்யணும் எதுவும் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சைத்தானுடைய விஷயம் வழிகெடுத்துட்டு இவன் கண்டினியூஸா செய்யறதுக்காக வேண்டியது எல்லாத்தையும் நம்ம பாதுகாத்து கொடுப்போம் அப்படின்னு சைத்தான் இருக்க மாட்டான். நீ கேவலப்படணும், உன்னைய பாதுகாத்து எனக்கு என்ன பிரயோசனம்? சைத்தான் கேவலப்படுத்துவதில் எந்த பாவம் ஒருத்தர் செஞ்சாலும் சரி, ரகசியமாக மறைமுகமாக எந்த பாவம் செஞ்சாலும் சரி, அவருக்கு அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருப்பான் அவருடைய நன்மைக்காக. ஆனா கேவலப்படுத்தியே தீருவான். கேவலம் என்ன செய்யும், வந்து ஆகும். அதே போல சைத்தான்ல இன்னொன்றுதான், ஆக்சிடென்ட் நடக்கல, கண்டது எக்ஸிடென்ட் மாதிரி கனவு. அதுக்கப்புறம் நாலு முறை ஒரு வண்டி ஓட்டுறவரா இருப்பாரு, அதனால பயந்துட்டே இருப்பாரு. ஒரு நாள் வண்டி ஓட்டாமலே இருந்துருவாரு. இது சைத்தானுக்கு சக்சஸ் ஆயில்லையா? இன்றைக்கு நீ வண்டியே ஓட்டக்கூடாது, ஆபீஸுக்கு லீவ், நான் வரல. ஏன் வரல சொல்லலாமா? கனவுல ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது, அதனால வரல. சைத்தானுடைய வெற்றி என்ன? கனவு என்ற பயங்கரத்தை போட்டு ஒண்ணு என்ன செஞ்சது? பிற்படுத்தியது. அடுத்த நாள் போகல வீதியில எந்த ஆக்சிடென்ட்டை கண்டாலும் நமக்கு தான் வரப்போகுதோ என்று பயமுத்தட்டியது. அடுத்த நீயா பேத்தும் என்ன இடத்துல இடிச்சது. உள்ளத்துல குழப்பம், அவ்வளவுதான். யுஎஸ்பிசு ஃபீ சுதூரின் நாஸ், குழப்பத்தை ஏற்படுத்தினால் கனவால நடக்கல, கனவால நடக்கவில்லை, கனவு ஏற்படுத்திய குழப்பத்தால் என்ன செஞ்சது? நடந்தது. இந்த ஹதீஸ் நீங்க தெரிந்திருந்தால், இதா லைப ஷைத்தானு ஃபீ மனாமி அஹதிக்கும், ஷைத்தான் உங்களது கனவில் விளையாடினால், எல்லாம் கெட்ட கனவு நீங்க நினைச்சிருந்தீங்கடா, ஆக்சிடென்ட்டே நடந்தால் என்ன நினைப்பீங்க தெரியுமா? அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சைத்தான் முடிச்சு போட பார்க்கிறான், சைத்தான் முடிச்சு போட பார்க்கிறான் என்பது அர்த்தம்.